வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 பிப்ரவரி 24 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. காற்று சுழற்சியானது இலங்கையை நெருங்க தொடங்கி இருக்கிறது. இலங்கைக்கு இன்றைக்கு மாலையிலிருந்து இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் மழை பொழிவை தொடக்க இருக்கிறது. இதன் காரணமாக இலங்கையின் கிழக்கு கரையோரம் இன்றைக்கு காற்றோட வேகம் அதிகரிக்கும். நாளையிலிருந்து மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் காற்றோட வேகம் கொஞ்சம் அதிகரிக்கும். எடை குறைந்த படகுகளுக்கு இன்றைக்கு மாலையே அச்சுறுத்தும் காற்று இருக்கலாம். 35 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில். 27 கிலோமீட்டருக்கு மேலே போனாலே எடை குறைந்த படகு, பிளாஸ்டிக் படகு கட்டுமரத்தில் நின்று கொண்டு வலை விரித்தல் என்பது, தூண்டில் போடுவது என்பதெல்லாம் சவால் நிறைந்தது என்பதெல்லாம் அறிந்த ஒன்றுதான். ஆனால் இன்றிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக காற்று அதிகரிக்கும். ஆனால் விசைப்படகுக்கு பெரிய அளவிலே, பெரிய விசைப்படகுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. 25ஆம் தேதி நாளை குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளில் காற்றோட வேகம் அதிகரிக்கும். 26ஆம் தேதி அதாவது புதன்கிழமையிலிருந்து பாக்ஜலசந்திலும் காற்றின் வேகம் கூடும். புதன்கிழமை கோடியக்கரை முனை தொடங்கி கன்னியாகுமரி முனை வரைக்கும் இலங்கை இந்தியா இடைப்பட்ட ஜலசந்தி பகுதி, அதாவது நீரிணைப்பு பகுதி, ராமேஸ்வரம் பகுதி, அதாவது டெல்டா மாவட்டங்களின் கரையோர பகுதி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட கரையோர பகுதிகளில், கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், பாக்ஜலசிந்தி பகுதியில் காற்றின் வேகம் 26ஆம் தேதியிலிருந்து மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் 26, 27, 28 மற்றும் மார்ச் 1, 2 ஆகிய 5 தேதிகளுக்கு மீன்பிடித்தலுக்கு தடை விதிக்கும் அளவிலே மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பாக்ஜலசிந்தி பகுதிகளில் காற்றோட வேகம் கூடியிருக்கும். தரை பகுதிகளில் கூட இன்றைக்கு மாலையிலிருந்தே, இன்றைக்கு 24ஆம் தேதி மாலையிலிருந்தே காற்றின் வேகம் கூடியிருக்கும். இன்று மாலையிலிருந்தே காற்றின் வேகம் கூடியிருக்கும். அதாவது ஒரு இலைகள் அசைக்கும் காற்று தான் இது. தரையிலேயே காற்று கூடுதலாக இருந்தால் கடலில் கூடுதலாக, இதை விட கூடுதலாக இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கடல் தொழில் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தரையில் இருக்கக்கூடிய கிழக்கு காற்றை அறிவிக்கிறேன்.
வரக்கூடிய நாட்களில் இன்றைய விட நாளை கிழக்கு காற்றோட வேகம் கூடும். மாலை நேரத்தில் கண்டிப்பாக இதமான வெப்பத்துடன் கூடிய, இதமான வெப்பம்னா ரொம்ப குறைவான வெப்பம், அதாவது உணர்வு வெப்பம் குறைவாக இருக்கும். அது வெப்பநிலையோட கிழக்கு காற்றோட மாலை இனிதே நகரும். வரக்கூடிய 26, 27, 28 மற்றும் மார்ச் 1, 2 தேதிகளில் காற்றின் வேகம் சற்று கூடும். கடலிலே கண்டிப்பாக வலுவான காற்று இருக்கும். விசைப்படகுல கூட மீன்பிடித்தல் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் கடினம். 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று கூட குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் இருக்கலாம். ஆகவே கண்டிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி கடலோரத்தில் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். விவேகானந்தர் பாறையிலிருந்து, அதாவது விவேகானந்தர் பாறைக்கு இயக்கக்கூடிய பூம்புகார் கப்பல் போக்குவரத்தை நடத்துவதற்கு, அந்த ஸ்டீமர் நடத்துவதற்கு கொஞ்சம் சவால் நிறைந்த காற்று வரக்கூடிய 26, 27, 28 மற்றும் மார்ச் 1 இருக்கும். ஆகவே இதை புரிந்து கொள்ளுங்கள். அதே போல தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய வெசலுக்கும் அச்சுறுத்தும் காற்று 26, 27, 28 மார்ச் 1, 2 தேதிகளிலையும் இருக்கும். ஆக 2ஆம் தேதி மார்ச் 2 வரை இன்றைக்கும் நாளைக்கும் உங்களுக்கு பெரிய அளவு அச்சுறுத்தல் இருக்காது. ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் எடை குறைந்த பிளாஸ்டிக் படகு, கட்டுமரம், பாய்மர படகு அச்சுறுத்தல் இருக்கும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல். ஆனால் புதன்கிழமையிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் கிழக்கு காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கும். டெல்டா கடலோரம் மட்டும் இல்லை, மயிலாடுதுறை, கடலூர், அதாவது டெல்டாவிற்கு வடக்கே, மயிலாடுதுறைக்கு வடக்கே கடலூர், புதுச்சேரி மற்றும் அப்படியே வடகடலோரத்தில் கூட கொஞ்சம் கிழக்கு காற்று வலுவாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தது 3ஆம் தேதி நீங்கள் அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். 2ஆம் தேதி வரைக்கும் தான். 2ஆம் தேதியே ஆழ்கடலில் மட்டும்தான் காற்று இருக்கும், குமரிக்கடலோட ஆழ்கடல் பகுதியில். அதனால் 2ஆம் தேதி வரையாவது மீன்பிடித்தல் என்பது கொஞ்சம் ஒத்திவைக்க வேண்டும். இன்றைக்கும் நாளைக்கும் எடை குறைந்த படகு கண்டிப்பாக வேண்டாம். நாளை மறுதினத்திலிருந்து புதன்கிழமையிலிருந்து அந்த படகுக்கும் அச்சுறுத்தல் இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக மழையை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கான மழை வானிலை இன்றைக்கு மாலையிலிருந்து இலங்கைக்கு ஆங்காங்கே மழை தொடங்கும். நாளை இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கு 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட மழை பொழிவுக்கு உறுதியான வாய்ப்பு அனைத்து மாகாணங்களுக்குமே. இந்த மழைப்பொழிவு 26ஆம் தேதி அதிகாலை இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். 26ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை இலங்கையோட கிழக்கு கரையோரம் கனமழை பொழிவை கொடுக்கும். அதாவது திரிகோணமலை, அம்பாறை இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிவை உள்ளேயும் வந்து கொடுக்கும். 26ஆம் தேதி புதன்கிழமை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்ட கரையை ஒட்டிய பகுதிக்கு மழை வாய்ப்பு கொடுக்கும். தூரல் சாரலாம். 27ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கே மழை என்பதன் காரணமாக அப்போ இலங்கைக்கு பரவலான மழைப்பொழிவு 27ஆம் தேதி, 26ஆம் தேதி தீவிர மழை இலங்கைக்கு, 27ஆம் தேதி தீவிரம் தொடரும். 28ஆம் தேதி கனமழை வாய்ப்பு இருக்கிறது. அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது கனமழை. மார்ச் 1, 2 தேதிகளிலையும் இலங்கைக்கு கனமழை தொடரும். ஆகவே ஏற்கனவே இலங்கைக்கு பெய்திருக்கூடிய மழை, ஏற்கனவே கடந்த மாதத்தில் பெய்த மழை, அணைகளை நிரப்பி அணை கதவுகளை திறந்துவிட நெல் தானியங்களை சேதமடைந்தது. தாழ்வான பகுதிகளில் நீர் சூழ்ந்தது. ஆகவே குடியிருப்பு வாசிகள் பள்ளிக்கூடங்களில் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது அணை திறப்பின் காரணமாக. அப்படிப்பட்ட நிலை மீண்டும் வரும். காரணம், அணை ஏற்கனவே நிரம்பி இருக்கிறது. அணையிலிருந்து மீண்டும் தண்ணீர் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அறுவடை தானியங்களுக்கு சற்று அச்சுறுத்தல் கூடிய இலங்கை மழைப்பொழிவு இருக்கும். இன்றைக்கு நாளைக்குள், இன்றைக்கே மழைதான், முடிந்தால் இன்றைக்குள் அறுவடை செய்யாத தானியங்களை அறுவடை செய்திடுங்கள். முதிராத நெல் தானியங்களுக்கு அச்சப்பட வேண்டாம், வேறு வழி இருக்காது, அதை அறுவடை செய்தும் பயனில்லை. 26இலிருந்து கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு கிடைத்தாலும் 2ஆம் தேதி விட இந்த சுற்றின் மழைப்பொழிவு நிறைவடைந்துவிடும். 3ஆம் தேதியிலிருந்து இடைவெளி கிடைக்கும் 10 நாட்களுக்கு. அதில் நீங்கள் அறுவடைக்கு திட்டமிட்டு உலர்ந்த பிறகு கூட அறுவடை செய்து நீங்கள் மீட்டெடுத்து விடலாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இலங்கைக்கு மழைப்பிடிப்பு நாளையிலிருந்து தீவிரம், அதாவது இன்று தொடக்கம், நாளை பரவல், புதன்கிழமையிலிருந்து தீவிரம், புதனிலிருந்து திங்கள் வரை நல்ல மழைப்பொழிவு ஒரு 5 நாட்களுக்கு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்தீர்கள். நம்முடைய வானிலை அறிக்கையை இலங்கையில் இருக்கக்கூடிய பிற மக்களுக்கும் வழங்கி துல்லியத்தை அறிவித்து அவர்களும் வானிலை கூட தினசரி இணைந்திருந்து விவசாயம் உள்ளிட்ட அனைத்து பணிகளுக்குமே திட்டம் வகுத்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல ஏற்கனவே வெள்ளம் பாதித்த தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையை உங்களால் முடிந்த அளவுக்கு வழங்குங்கள். அணைகளுக்கு நீர் வரக்கூடிய அளவிலே அம்பாறை சுற்றுவட்டார பகுதி, திருகோணமலை சுற்றுவட்டார பகுதிக்கெல்லாம் மழை வரக்கூடிய புதன்கிழமையிலிருந்து தீவிரமாக போகிறது என்பதையும், ரொம்ப பெரிய பாதிப்பு இல்லைன்னா கூட ஒரு ஷட்டர் 2 ஷட்டர் திறக்கிறதுக்கு, 2 கதவுகளை திறப்பதற்கு, வான் கதவுகள் 2க்கு திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது காரணத்தினால முன்னெச்சரிக்கை அவசியம் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.